வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. பட்டுப்படாத மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் சுட்டுச் சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆள்வது இயல்போதான். தட்டுப்படாத திரள் வீரா தர்க்கத்தி சூரர் குலகாலா மட்டுப்படாத மயிலோனே மற்றொப்பில்லாத பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. பட்டுப்படாத மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் சுட்டுச் சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆள்வது இயல்போதான். முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.